இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஆசை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து இளமையோடு இருக்க வேண்டும், அதே மாதிரி ரொம்ப அழகாக ஈர்ப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு. டெலி சீரியலில் இருக்கிறவங்க, அதேமாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க, பப்ளிக்கில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இது தேவையான ஒன்று. அதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது ஜஸ்ட் ஒரு 3 பாயிண்ட்ஸ். நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக டெய்லி எழுந்திரிச்சிட்டு நம்ம சில சில குட்டி குட்டி பயிற்சிகளும் ஒரு சின்ன சில விஷயங்கள் பண்ணாலே போதுமான விஷயந்தான். தண்ணி எடுத்துகிட்டு படக் படக் படக்குன்னு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் டெய்லியே பண்ணலாம், தப்பு கிடையாது, அவ்வளோ நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இளமையை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒன்று. நீங்கள் ரிங்கிளாக ஃபேஸ் இருக்குது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு பண்ணி பாருங்கள், உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இதை நம்ம ஏன்னா மெலோனின் நமக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து கோல்டன் பளபளப்பாக இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், கண்ணுக்கு ஒரு ஒளியை கொடுக்கும், உங்களோட ஸ்கின்னுக்கு வேறு லெவல் ஒரு மெருமெருப்பை கொடுக்கும், மினுமினுப்பை கொடுக்கும், சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். அவ்வளோ பெரிய சக்தி இந்த Pressure Points ப்ளஸ் இந்த ஜெல் அப்ளை பண்ணுறது. தண்ணியை நீங்கள் தண்ணி தான் சூப்பர் டூப்பர். தண்ணி என்ன செஞ்சிடும் அப்படிங்கிறத நீங்கள் அடித்து பாருங்கள். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட, இது காஸ்மெட்டிக்லேயும் சேரும், நம்மளுடைய அழகு குறிப்புகளுக்கும் சேரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இன்றைக்கி எல்லாத்துக்கும் ஆசை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து இளமையோடு இருக்க வேண்டும், அதே மாதிரி ரொம்ப அழகாக ஈர்ப்போடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் உண்டு. அந்த கண் அப்படி அப்படி இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையோ நம்ம வந்து ஒரு சூப்பராக நம்ம வந்து ஒரு அட்மையர் பண்ணி இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசையும் கூட. ஸோ ஆக ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஈர்ப்புன்னு ஒன்று இருந்துச்சுனாலே போதும், புவி ஈர்ப்பு தானாக வந்துவிடும். மக்களுடைய அந்த ஈர்ப்பு இருக்கணும். டெலி சீரியலில் இருக்கிறவங்க, அதேமாதிரி சினிமாவில் இருக்கிறவங்க, பப்ளிக்கில் இருக்கிறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருமே இது தேவையான ஒன்று. ஸோ இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் இருக்குது, ஒரு மர்ம புள்ளி இருக்குது. இதை செய்தாலே போதுமான விஷயம். மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி நமக்கு ஃபேஸ் கிடச்சிரும். ஆக வர்ம புள்ளிகள், அதாவது அழகு வர்ம புள்ளிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபேஷியல் அக்குபஞ்சர்னு நீங்கள் போய் உள்ளே உட்காந்து பார்த்தீங்கன்னா அதில் நிறையாவே தெரியும். அதில் நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் சொல்கிறது ஜஸ்ட் ஒரு 3 பாயிண்ட்ஸ். நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக டெய்லி எழுந்திரிச்சிட்டு நம்ம சில சில குட்டி குட்டி பயிற்சிகளும் ஒரு சின்ன சில விஷயங்கள் பண்ணாலே போதுமான விஷயந்தான். நம்ம 100% நம்மளுடைய முகப்பொலிவோடு இருப்போம், அட்ராக்ஷனோட. காலைல ஏந்திரிச்ச உடனே நல்ல ஒரு கூல் வாட்டரில் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபேஸில் வந்து மூஞ்சியை போட்டு இப்படி சோப் போடுற மாதிரி கழுவுவோம். அப்படி கழுவக்கூடாது. பக்கெட்டில் தண்ணி வச்சுட்டு பளிச்சுன்னு ஒரு 10 வாட்டி இந்த தண்ணி எடுத்துகிட்டு படக் படக் படக்குன்னு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இருக்கக்கூடிய அத்தனை அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு சேர்த்து வரும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் மயக்கம் இருக்கும்போது நம்ம தண்ணி எடுத்து தெளிக்கும் போது டக்குன்னு எல்லாம் முடிச்சதுக்கு காரணம், தெளிக்கக்கூடிய ஆட்கள் கையிலையும் ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும், தண்ணியில் எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும். எடுத்து வேகமாக பளிச்சுன்னு அடிக்கும் பொழுது டக்குன்னு வர்ம புள்ளிகள் ஆக்டிவேட் பண்ணி கண்ணம் திறந்து மயக்கம் தெளிஞ்சிருவாங்க.
அது மயக்கத்துக்கும் உண்டு. ஏன் இதை நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன்னா, நம்ம காலையில் எழுந்திரிச்சு டக்கு டக்குன்னு அடிக்கும் போது பாருங்கள், நம்ம வெறும் கையில் இப்படி பண்ணிங்கனாலே பார்த்திங்கன்னா ஒரு காற்று வீசும், அதோட காற்றோடு சேர்த்து எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும், தண்ணியோடு சேர்த்த எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும். ஸோ இப்போ பஞ்சமா சக்தியில் பஞ்சசக்தியில் நீர்நிலையில் அதிகமாக உண்டு. அது அந்த சில்னஸ் வாட்டர் காலையில் எழுந்திரிச்சோன்னா ப்ரீஸாக இருக்கும் பார்த்திங்களா, அப்படி பண்ணி பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெறும் கழுவுறது மட்டும்தான் நினச்சிட்டு இருக்காதிங்க, அது மிகப்பெரிய ஆக்டிவேஷனாகவும் இருக்கும். இது ஒன்று ஃபஸ்ட்டு. அடுத்தது என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் ஃபேஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா ஸ்டிமுலேஷன். இந்த மூக்குக்கு கீழே அப்படியே பார்த்திங்கன்னா இந்த எட்ஜ் இருக்கும், ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளம் மிகப்பெரிய அழகை தரும். மெலோனியனை சூப்பராக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நார்மல் மெலோனியன் கிடையாது, இந்த கோல்டன் மெலோனியல். இந்த மெலோனியனுக்கு பார்த்திங்கன்னா செம்ம பவர்ஃபுல். கரெக்டாக அந்த பச்சு அமுக்குனா இருக்கும், அதை ஸ்டிமுலேட் பண்ணணும். அப்படியே கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ் இல்லை அமுக்குனா ஒரு பெயின் இருக்கும். அந்த பெயின்லாம் கவலைப்படாதீங்க, அது வந்து ஒரு ஊதக அதை பிடிக்கும். அந்த அமுக்குனிங்கன்னா உங்களுக்கு அந்த வலி வந்து ஒரு இதமான ஒரு வலியாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த போன், இந்த இடத்துல தொட்டு பார்த்திங்கன்னா ஒரு போன் இருக்கும், டக் டக் தட்டி பார்த்திங்கனாக்கா அதை clock wise anti clock wise இப்படி பண்ணும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் ரிங்கிள் இருக்காது. அதேமாதிரி கண்ணுக்கு போகக்கூடிய சர்க்குலேஷன் இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு நம்ம இதை ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இந்த போன், இந்த போனை கரெக்டாக வச்சுட்டு நான் கிளாக் வைஸ் பண்ணும்போது இந்த போனை இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல ஒரு போன் இருக்கும், அந்த போனில் நீங்கள் அமுக்குனீங்கனாலே ஒரு பெயின் இருக்கும், அதை கண்டுபிடிச்சிக்கலாம், அதான் புள்ளின்னு. ஸோ நம்ம அதை ஸ்டிமுலேட் பண்ணிங்கனாலே போதுமான விஷயந்தான். ஒரு 1 மினிட் பண்ணால் நல்லது. ஸோ ரெண்டு. அடுத்தது முக்கியமான ஒரு புள்ளின்னு கேட்டிங்கன்னா இந்த இடம். ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி வரக்கூடிய இந்த இடம். ஸோ இந்த இடம், இந்த உதட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணாலே போதுமான விஷயந்தான். முகத்துக்கு அற்புதமான ஒரு இரத்த ஓட்டத்தை கொடுக்கும். அதேமாதிரி மெலோனியன் வந்து கோல்டன் மெலோனியன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ சன் ப்ரொடெக்ஷன் இருக்கும், உங்களுக்கு வந்து முகம் கருக்காது, ரெண்டு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஷீல்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா அதோட ஷீல்டு போயிட்டே இருக்கும். ஸோ அடுத்தவங்களோட நெகட்டிவிட்டி வேவ் கூட உள்ளே வராது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டெய்லியே பண்ணலாம், தப்பு கிடையாது, அவ்வளோ நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா இளமையை தக்க வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒன்று. நீங்கள் ரிங்கிளாக ஃபேஸ் இருக்குது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு இப்படி பண்ணி பாருங்கள், உடனே உங்களுக்கு ஃப்ரெஷ் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஈஸி டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஒன்று. ஸோ அதனால் இது ஈஸியாகவே நம்ம பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இது வந்து டெய்லி பண்ணலாம். காலையில், ஈவினிங் படுக்க போகும்போது தூக்கம் வரலனாலும் இதை பண்ணி பாருங்கள், அழகாக நல்லா தூக்கம் வரும். ஏன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். ஸோ இது ஹேர் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்குது, ஹேரும் நல்லா க்ரோத் இருக்கும். ஸோ இந்த மூக்குக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த புள்ளி அற்புதமான மகாசக்தி உள்ள புள்ளி. இதை நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அடுத்தது இதை ஸ்டிமுலேட் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இதை ஸ்டிமுலேட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டுகள். ஸோ இதை பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பார்த்திங்கன்னா க்ளோ. இதை பண்ணி முடித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஃபேஸில் ஒரு க்ளோ நீங்கள் பார்க்கலாம் பொறுமையாக. ஸோ இதை நம்ம ஏன்னா மெலோனின் உங்களுக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கும். அது வந்து கோல்டன் பளபளப்பாக இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், கண்ணுக்கு ஒரு ஒளியை கொடுக்கும். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு டிப்ஸ்னால் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ஈஸி டிப்ஸ். இந்த டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் அழகாக கையாண்ட ஒன்று. நீங்கள் வந்து உசிலம் பொடி அப்படின்னு நீங்கள் பார்க்கலாம், நாட்டு மருந்து கடையில் அதை வந்து வாங்கிக்கலாம். ஆலிவேரா ஜெல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜெல்லை எடுத்து வச்சுக்கோங்க. ஜெல்லை எடுத்து வச்சுட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு அரை டீஸ்பூன் வந்து அந்த ஜெல்லோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். மேலே அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் பார்த்த ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பளபளப்பு, ஈர்ப்பு எல்லாமே. சும்மா ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா வச்சு வாஷ் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் வந்து ரொம்ப கோல்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஃபீல் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஆலிவேரா ஜெல் உங்களுக்கு கோல்டு, ப்ளஸ் உசிலம்பொடி ரொம்ப ரொம்ப கோல்டு. ஆனால் கோல்டு பிடிக்காது. உங்களோட ஸ்கின்னுக்கு வேறு லெவல் ஒரு மெருமெருப்பை கொடுக்கும், மினுமினுப்பை கொடுக்கும், சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். அவ்வளோ பெரிய சக்தி. ஸோ அப்போ நம்ம இதை வந்து போட்டுட்டு உடனே வெயிலில் போயிடக்கூடாது. வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது வாரம் ஒரு முறை இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு முறை aloe vera gel mixed with உசிலம் பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நிறையா போட்டுற வேண்டாம். நம்ம ஒரு பவுலில் வந்து ஜெல் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதுவே ஒரு ஜெல் மாதிரி இருக்கும், பிசுன் மாதிரி வந்துடும். நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே அப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் ஃபேஸ் வேறு லெவல் ஒரு பொலிவு, புது புதுப்பு, ஒரு உங்களுக்கே உங்களை பிடிக்கிற அளவுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ இந்த Pressure Points ப்ளஸ் இந்த ஜெல் அப்ளை பண்ணுறது, இந்த தண்ணியை நீங்கள் தண்ணி தான் சூப்பர் டூப்பர். தண்ணி என்ன செஞ்சிடும் அப்படிங்கிறத நீங்கள் அடித்து பாருங்கள். காலைல எழுந்திரிச்ச உடனே நம்மளாம் பட்டு பட்டு நல்லா அடிக்கணும், பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சுட்டு பாருங்கள், ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்க ஒரு டைட்னஸ்லாம் ஓடியே போயிடும். ரெண்டு புத்துணர்ச்சி புதுசாக வரும், உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். நமக்கு வந்து ஏதோ ஸ்ட்ரெஸ் ஆன்சைட்டிலாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் காணாமல் போயிடும். இந்த சில்லுன்னு நம்ம முகத்தில் அடிக்கக்கூடிய தண்ணி மூலயமா மிகப்பெரிய வியாதியெல்லாம் தீர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு ரிசர்ச் சொல்லுது. நம்ம நினைக்கிற மூஞ்சி கழுவுதான் இல்லை, மிகப்பெரிய அக்குப்ரெஷராக பயன்படுத்துறது நம்ம தண்ணியில் காலையில் எழுந்திரிச்சு நைட்டே ஒரு பக்கெட்டில் வச்சுருங்க, சில்லுன்னு இருக்கட்டும், அடித்து காலையில் எழுந்திரிக்க பண்ணி பாருங்கள், வேறு லெவல் எனர்ஜி நீங்கள் ஃபேஸ் பண்ணலாம். ஸோ அதனால தான் ஃபேஸில் இருக்கக்கூடிய கரு மையங்கள், மங்குகள், கரு வளையங்கள், இது மாதிரி உங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கக்கூடியது, நம்மளுடைய எல்லா வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து வியாதிகள்லாம் மூஞ்சில் தான் வந்து காட்டும். அதனால தான் the face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளோட மைண்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு ஃபேஸ் காட்டி கொடுத்துரும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பொழுது நம்ம நாமளே ரீஃப்ரெஷ் பண்ணிக்கிறது, புதுப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு அழகான ஒரு டிப்ஸ் தான் இந்த டிப்ஸ். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.